கம்பம் பள்ளத்தாக்கில்நெல் இரண்டாம் போகம் நாத்து நடவு நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கில் முல்லை பெரியார் பாசன வசதி கொண்ட 1 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட நெல் சாகுபடி நடைபெறுகிறது. இரண்டாம் போகம் நாத்து நடவு நடைபெற்றது. குறிப்பாக கம்பம் பள்ளத்தாக்கில் நெல் சாகுபடி RNR நெல் நல்ல மகசூல் ஆவதால் இந்த நெல் பயிரிட்டு நாத்து நடவு 120 நாட்களில் நல்ல மகசூல் ஏக்கருக்கு 30 மூடை மகசூல் பெறும். இந்த நெல் சாப்பாடுக்கு நல்லா இருக்கும் விலை கிடைப்பதால் சாகுபடியார்கள் அதிக அளவில் நாத்து நடுவார்கள். உத்தம்பாளையம், சின்னமனூர், கோட்டூர், வீரபாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் நடவு பணி தொடர்கிறது விவசாயி தெரிவித்தார். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.
RNR ரெண்டாவது போகம் விளைச்சல் நடவு நடக்குது. இது சித்திரை, பங்குனி சித்திரையில் கருது அறுக்கப்போம் இல்லையா?
சரிங்க, இது என்ன ரகம்ங்கய்யா?
இது RNR.
சரி, இது எப்படிங்க இப்போ நல்லா பொலி உருவாகுதா?
படி ஒரு 30 மூளை இருக்குது. 30 புளி ஒரு 60 சென்ட்டுக்கு 30 மூளை இருக்குது.
அது எப்படி எப்படி?
ஒரு
சரிங்க, இதை பற்றி எப்படி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கய்யா.
என்ன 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 விலை பாவி 25 நாள் நாற்று நடணும். 25 நாளில் அந்த நெல் நாற்று பறித்து நடணும். நல்ல நெல் பாவி. அடுத்து தண்ணி போகமெல்லாம் இந்த தொந்தரவாக இல்லை. தண்ணிலாம் தெளிவாக இருக்குது. நல்லா இருக்கு.
சரி, இது எப்போ அந்த நெல்லை கருதை அறுக்க முடியும்?
அதே பங்குனி.
பங்குனியில். ஆ சரி.
பங்குனி கடைசி பூரம்.
சரிங்க, சரி.
15 20 பூரம். பங்குனி 20 25 பூரம். புளிக்கு 60 சென்ட்டுக்கு 30 மூளை.
ரேட்டெல்லாம் எப்படி இது?
1500 ரூவா, 600 ரூவா வரைக்கும் விற்கிது. 1500, 1550, 600.
சரி, தண்ணியெல்லாம் எப்படிங்கய்யா?
தண்ணி செலவு நல்லா இருக்குது. தண்ணியெல்லாம் நல்லா செலவாக இருக்குது.
இந்த வருஷம் எப்படி இருக்குது?
இந்த வருஷம் நல்ல எந்த குறையும் இல்லை. தண்ணி குறை எந்த குறையும் இல்லை. நம்ம மனசு தான் குறைவு. அதெல்லாம் நல்லா இருக்குது.
சரி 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 சரிங்க, சரி, ஓகே.